போலாங்கம்மா, உங்க பேர் சொல்லிட்டு அப்படி சொல்லுங்க.
என் பேர் அம்சவேணிங்கண்ணா. நான் சுந்தராபுரத்தில் தான் குடியிருக்கிறேங்க. பழனிப்பா தேட்டர் பக்கத்துலேங்க. என் பொண்ணு என் கூட என் வயிற்றுல பிறந்தது ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு தான் பெருசுங்க. என் பொண்ணு 2 வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் முடிச்சு. லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சாங்க. கல்யாணம் முடிச்சதுலேருந்து 2 வருஷத்தில் ஒரே வருஷம்தான் நல்லா இருந்தா. ரெண்டாவது வருஷங்க போது சண்டையாக சண்டை, டெய்லியும் சண்டை கட்டிகிட்டே வருவான். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் சொல்லுவான், குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு வந்து அடிக்கிறான்னு சொல்லி. 10 பவுன் நகை போட்டாங்க சார். நகையில் வந்து ஒன்றுமே ஒரு நகையும் கூட இல்லைங்க என் பொண்ணு கழுத்தில். எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குடிச்சு அடித்து போட்டேங்க. சாணி பவுட்ரு வாங்கி கரைச்சி ஊற்றி இருக்கிறாங்க. என் பொண்ணு குடிக்கிறன்னு இது இல்லைங்க. என் பொண்ணு குடிச்சிருக்க மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நிறையா டைம் நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கே அவ வந்து புத்தி சொல்லுவாளுங்க, நீ இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. பசங்க 2 பேர் இருக்கிறாங்க, என்னை பற்றி நீ நினைக்க வேண்டாமான்னு சொல்லுவா. ஊசியிலெல்லாம் போட்டு பீடியெல்லாம் டீ குடிச்சிட்டுங்க வந்து சூடெல்லாம் வச்சிருக்கிறேன் என் புள்ள கையில் காலில் இல்லைங்க வந்து காட்டுவா. எனக்கு வந்த நிலைமை எந்த தாய்க்கும் வரக்கூடாதுங்க. என் பொண்ணுக்கு வந்த நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுங்க. அதுக்கு எனக்கு ஏதாவது பதில் சொல்லி கொடுங்க எனக்கு.